இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சிறுவர்கள், வயதானவர்கள், இதயம் பலவீனமானவர்கள் இந்த வீடியோ பார்க்க வேணாம்.
உண்மையாவே சொல்றேன், என்ன வித கோபம் வந்தாலும் இப்படியான ஒரு நிலைக்கு யாருமே தள்ளப்படாதீங்க. வேணாட்டி விட்டுட்டு இருங்க.
என்
சரியா இதாக சரியாக எடுத்துட்டோம். சரி.
லவ் பண்ணி தானே நீங்க திருமணம் முடிச்சு நீங்க?
நமக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க
உள்ளுக்குள்ள டியூப் வச்சிருக்காங்களாக்கா?
பிளாஸ்டிக் டீ போட்டு வச்சிருக்காங்க.
ஆ
கேட்டா தையலும் தெரியும், தையல் மிஷினுக்கு எல்லா இடத்தையும் ஓடி திரிஞ்சு அதுவும் கிடைக்கல.
கொஞ்சம் எனக்கு இந்த மருந்து எடுத்து உதவி செய்யுங்கண்ணா.
அழாதீங்கண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சிறுவர்கள், வயதானவர்கள், இதயம் பலவீனமானவர்கள் இந்த வீடியோ பார்க்க வேணாம். ஏண்டா ஒரு எப்படி சொல்ற, உண்மையில பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கு கடும் கவலை வரும். அப்படி பார்க்கக்கூடிய வீடியோ இல்லை என்ன பொறுத்தளவில். நான் வந்து ஃபோட்டோ பார்த்துருந்தேன். அந்த அண்ணனுடைய நிலைமை பார்த்துட்டு எனக்கே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டுது. அப்போ இது ஒரு அவசர உதவிக்காக வேண்டி நாங்கள் வந்திருக்கின்றோம். அப்போ வீடியோ எடுக்க முன்னாடியே வந்து சொல்கின்றோம், சிறுவர்கள், வயதானவர்கள், இதயம் பலவீனமானவர்கள் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். அப்போ அந்த வகையில் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் ஊரணி அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு அவசரமான ஒரு உதவி தேவை. நாங்கள் முதல் கட்டமாக ஏதோ ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணிட்டு போக போகிறோம். இந்த உதவி கனடாவில் இருக்கக்கூடிய தீபன் அண்ணா, அடுத்தது தேவி அம்மா அவங்களோட கிடைச்சிருக்கின்றது. அப்போ அதில் ஒரு சின்ன ஒரு தொகையை வந்து உங்கள்கிட்ட கையில் கொடுத்துட்டு போக போகிறோம். மேலதிகமாக உதவிகள் தேவை. அதோட இப்போ நாங்கள் இந்த ஊரணி என்கின்ற ஒரு இடத்த டவுனில் ஒரு ஓரமாக நின்று பேசி கொண்டிருக்கோம். எங்களுக்கு அவங்களோட வீட்டை போகிறதுக்கான அட்ரஸ் தெரியாது. போகும்போது கால் பண்ணி கேட்டு தான் போகணும். அதை போகும்போதே அதில் மற்ற விடயங்களை பேசிக்கொள்கின்றேன். அந்த அண்ணாவுடைய நிலைமையை பார்த்துட்டு அந்த ஃபோட்டோ பார்த்து நான் உடனே கட் பண்ணி விட்டுட்டேன். அப்படி ஒரு பரிதாபமாக இருந்துக்குது. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது விளங்கும். சரி, நான் அங்கே போயிட்டு நான் பேசிக்கொள்கின்றேன். எனக்கு எனக்குமே வந்து என்ன பேசணும்னு தெரியல. நான் நிறைய வீடியோக்குள்ளே பேசும்போது அவசர உதவி தேவை, உடனே செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறல்ல. அதே மாதிரி சிறுவர்கள் பார்க்காதீங்க, வயதானவர்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறல்ல. இப்படியான சம்பவங்கள், இப்படியான முக்கியமான உதவிகள் போகும்போது தான் இந்த ஒரு வார்த்தையை நான் பிரயோகிக்கிறேன் நான். அப்போ அந்த வகையில் அப்படி போகும்போதே வீடியோ தொடர்றேன். வாங்க போகலாம். சரி, ஓகே. நாங்கள் இந்த அப்படியே போய் கொண்டிருக்கின்றோம். இப்போ இந்த தகவல் வந்து எனக்கு நேற்றைய தினம் தான் கிடைச்சது. நேற்று கிடைச்சது.
ஹலோ, ஆமாக்கா, இது அட்ரஸ் லைன்ல இருந்து சொல்லுங்களேன் நாங்கள் வாரதுக்கு.
நாங்கள் இப்போ இன்றைக்கே வந்துட்டோம்.
கையில இருக்கலையா?
ஓ, அப்படி இருந்து சொன்னீங்க.
ஹலோ,
ஆமாம், நாங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னு சொன்னால் லைன்ல இருந்து அப்படியே.
இப்போ வீட்டில் வரீங்க, மெயின் ரோடு சொல்லுங்க.
அந்த மெயினுக்கு வாரோம் நாங்கள் வந்துட்டேன், நீங்கள் சொல்லுங்களேன்.
அதான் போங்க, ரோடு சொல்லுவாங்க.
நீங்கள் பிள்ளையாரடி பக்கம் வரவா?
அந்த ஆட்டோ பார்க்கிங் கிடக்கிற அந்த நாலு சந்தியில நிக்க முடியும் சொல்லுங்க.
போக சொல்லு.
அந்த ஆட்டோ பாய்க்கும் கிடையாது, அந்த நாலு சந்தி என்ன?
ஓ, நாலு சந்தி.
ஓ, அவடத்தை நிற்கிறோம்.
ஆ, அப்படியே இந்த சந்தி பக்கத்தில் போகிற ரோட்டில் வாங்க. எங்களை சாப்பாடு கடை அடி.
பொங்கல் ரோட்டா இல்லையான்னு
அங்கே ஹோங்கிரீட் ரோட்டா இல்லை இங்கே காப்பட் ரோட்டா?
இல்லை இல்லை, இங்கே மெயின் ரோட், மெயின் ரோட்.
மெயின் இல்லை, அந்த மெயின் இல்லை, இஞ்சால பக்கத்தில் போகுது. அங்கால கும்பிட்டு ரோடு, இஞ்சால பக்கம் போகுது, இஞ்சால பக்கம் போகுது ரோடு.
ஓ அதுக்கு நேரே இருக்கிற ரோடு, அதுக்கு நேரே இருக்கிற ரோடு. ஓ அதுக்கு நேரே இருக்கிற ரோடு தானே சொல்றீங்க? அப்படிதான் நம்ம ரெண்டு வந்தது.
இப்ப திருச்செந்தூர் வீதி பக்கம் போகணுமா இல்ல மற்ற மற்ற சைட் போகணுமான்னு கேளுங்க.
அந்த திருப்பெருந்துறையா வீதியான அந்த இதை சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அது இல்லை, இஞ்சால.
அதுக்கு ஆப்போசிட் ஆகிக்கிறதானே?
ஓ ஓ ஓ
ஆ அந்த ரோட்ல நாங்க நிற்க இப்போ.
ஆ அந்த ரோடால நேட்டுக்கு வாங்க. அப்படி
ஆ சரி, கொஞ்சம் வெளியில வந்து நில்லுங்கண்ணா.
கொஞ்சம் வெளியில வர சொல்லுங்க.
அப்படியே நேட்டுக்கு வந்து இங்கே உள்ள வரோம். அப்படி நேட்டுக்கு வந்தீங்கன்னா
சரி, அப்படி இருங்க, லைன்ல இருங்க அப்படியே. சரி.
ஆ கொஞ்சம் தூரம் வரணும்.
ஆ
கடையில் அடிக்க சாப்பாடு கடையில
ஓ இதுக்கு சாப்பாடு கடையை வாங்கிட்டு வந்துட்டோம். படத்தை அந்த இன்சூரன்ஸ் அந்த இதுக்கிட்ட நிற்க நாங்கள் போய்
அப்படி வீட்டுக்கு வாங்க.
வீட்டுக்கு மரவா? சரி,
ஓ நல்லா நோட்டுக்கு வாங்க. உங்க அந்த டவர் அப்படி அப்படி கேட்டாலும் சொல்லுவாங்க.
டவர் இருக்குதா? நான் வீட்டுக்கு தொங்கல் ஆயின் தொங்கலுக்கு போகணும்.
மெயின்ல இருந்து எத்தனை மீட்டர் கிட்ட
இல்லைங்களே, டவர் தான் நீ சொல்றியா? டவர் அந்த அங்க அந்த சரி சரி, அந்த டவருக்கிட்ட போங்க. அப்படி லைன்ல இருங்க, நான் அப்படி வராங்க.
கேளுங்க பாப்போம்.
டவர் பக்கத்தால ஒரு ரோடு, அது பக்கத்தால ஒரு ரோடு அந்த என்னன்னா?
ஓ
ஓ சரி, இந்த ரோடு
இப்ப வெளியில நிக்காங்களாமா?
வெளியில நிக்கீங்களா? பே?
ஓ வழியில நீங்கள் அப்படி வாங்கணும். அப்படியே வீட்டுக்கு வாங்க.
ஆ சரி, அப்படி வீட்டுக்கு மிரட்டான், வெளியில நிற்காம
சமத்தி ஆஃபீஸ் வந்து எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வந்தீங்கன்னா.
இல்லைங்களா?
சமத்தி ஆஃபீஸ் வந்து சமத்தி ஆஃபீஸ் பக்கத்தில் கொட்டையில நீங்கள் வாங்க.
சரி, சமிதி ஆஃபீஸ் பக்கத்துல வீட்டுக்கு வந்து கை கட்டணும்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ அந்த உரிய இடத்துக்கு வந்துட்டோம். திருப்பெருந்துறை அந்த வீதிக்கு ஆப்போசிட் அப்படி நீட்டுக்கு மந்தமாக இருந்தால் பெரிய டவர் ஒன்று இருக்குது. அது அப்படியே ஒரு வலது பக்கம் பற்றி அப்படி வந்தீங்கன்னா சரி, அம்ரஸ் வீதி என்கின்ற அந்த வீதியில வந்து இந்த அண்ணாவினுடைய வீடு இருக்குது. இந்த இடத்துல வந்து கேட்டால் இந்த போட்டோ காட்டி இல்லை வீடியோ காட்டி கேட்டாலே இந்த இடத்த காட்டுவாங்க. சரி, நாம இப்போ உள்ள அப்படியே போகலாம்.
ஆமாக்கா, அங்கே ஆ இந்த இருக்கிறேன். இப்போ அந்த அண்ணா பேசுவாங்களா?
கையை
கதைப்பேர் பிரச்சனை.
ஆ இது என்னடாக்கா கிட்ட போகலாம் தானே, பிரச்சனை இல்லையா?
ஓ வாங்க வாங்க
என்ன வருத்தம் அவங்களுக்கு? பத்துனதா? எப்படி பத்துனவர்? அவரா பத்துனவரா? சரியா.
போங்க போங்க.
அந்த நீங்க அவருக்கு யாராக்கா? நீங்க அந்த பக்கம் அந்த அண்ணா வந்து அந்த பெட்டில் அப்படியே படுத்து கொண்டிருக்கார். இப்போ பார்க்கும்போது விளங்கும் நுழம்பு எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த அண்ணா வந்து பத்துனவராம் அவராகவே என்ன நடந்துன்னு தெரியாது. அப்போ இந்த அண்ணாவினுடைய மனைவி வந்து பக்கத்தில் நின்று கொண்டிருக்காங்க. இப்போ அந்த அக்காவினுடைய முகத்தை நாங்கள் காட்டாம இப்போ அந்த அக்காட்ட கேட்போம், இவருக்கு வந்து என்ன பிரச்சனை என்ன மாதிரின்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் சீனுஜா, துசான் சீனுஜா.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
இருபத்தொம்பது.
அண்ணாவுக்கு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு.
இவருக்கு இப்போ என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
இவர் வந்து என்னன்னு சொன்னால் குடும்ப பிரச்சனை தான்.
ம்
பிரச்சனையில் வேணாமண்டு விட்டுட்டு இருந்த ஒரு மாசமா கதைக்க வச்சாம இருந்தாங்க.
ம்
அதில் அந்த கோவத்தில் லாம் லாமண்ணையும் ஊற்றிட்டு வந்து வெளியில நின்று அவராகவே பத்திட்டேரு.
ஆ
இப்போ பத்தி ஆறு மாசமா ஆயிட்டு ஆள் பத்தி என்னன்னு சொன்னா காலெல்லாம் வீக்கம், எலும்பி நடக்கிறல்ல, ஃபுல்லா அப்படியே படுத்த படுக்கையில தான் இருக்கிறாரு.
ம் ம்
எலும்பில நடக்க இல்லாதவரால எலும்பி நடந்தா எலும்பி நடந்தா ரத்தம் வருது ஃபுல்லா.
ஆ
அதனால இப்படியே தான் இருக்கிற. என்ன இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாலும் இப்ப பத்தின இந்த காயம் தானே பார்க்க மாட்டேன்றாங்க. ரெண்டு மூணு தடவை ஆம்புலன்ஸுங்க எடுத்துட்டு வந்து வந்து போயிட்டு திரும்ப ஏத்தே இல்லாது பார்க்க மாட்டாங்க. வீட்டிலேயே வச்சு மருந்தை கட்டுங்கன்னு.
ம்
மருந்தும் எங்களுக்கு இப்ப எடுக்கிற சரியான கஷ்டம். நான் தான் வேலைக்கு போயிட்டு பார்க்குறேன். இப்போ இவரால் இப்போ வேலைக்கு போகாம நிற்கிறேன்னு இவரை பார்க்கணும்.
ம்
நானும் அவங்களோட அக்காவும் தான் ஃபுல்லாக எல்லாம் ஆளை க்ளீன் பண்ணி எல்லாம் செய்கிறேன்.
ம்
இப்போ பெண்டேஜ் எங்களுக்கு எடுக்கிற கஷ்டம் சரியான மருந்தும் பெண்டேஜும் இல்லை எங்களுக்கு கட்டுறதுக்கு. ஆளுக்கு கட்டுனா தான் காயமாறும்.
ஆ இப்போ பெண்டேஜ் வாங்குறேன்னா உங்களுக்கு எவ்வளோக்கா தேவைப்படும்?
நான் ஃபார்மசியில் தான் இருக்குது. ஃபுல்லாக போய் கேட்டு நாங்கள் ஒரு போத்தல் பெட்டாலின் வந்து ரெண்டாயிரம் ரூபா முடியுது ஒன்று ஒரு போத்தல் மட்டும்.
அது எத்தனை நாளைக்கு காணும்?
அது ஒரு அஞ்சு நாளைக்கு கட்டலாம், அஞ்சு தரம் கட்டுறதுக்கு காணும்.
ம் ம்
அப்படி நான் கேட்டு பார்த்துட்டு தானே இல்லாத கட்டுறதுக்கு தான் இப்போ உங்கள்கிட்ட கேட்போம். ஏன்னா அவருக்கு நமக்கு சாப்பாடு தான் முக்கியம் இல்லை. இப்போ வர்ற ஃபுல்லாக வர குணப்படுத்தி கேட்கணும்.
அதோட என்னன்னு சொன்னா இப்போ அண்ணா பத்தி தான் வந்து இவருக்கு வந்து காயமாயிருக்குது. நீங்கள் டாக்டர்கிட்ட யார்கிட்டயாவது இந்த ஆப்ஷன் இல்லாத இப்போ டாக்டர்கிட்ட யார்கிட்டயாவது நீங்கள் பேசியிருந்தீங்களா? இப்போ பக்கத்தில் போகலாமா, இப்போ தொட்டுமா அந்த நோய்கள் அப்படி வைரஸ்
ஓமோ ஓ இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு தொற்று ஒன்றுமே இல்லை அவருக்கு இப்ப.
ஏண்டா அதை கேட்க என்னதுன்னு சொன்னாக்கா இப்போ தெரிந்த நீ வேற வேற ஆட்கள் வரக்குள்ள நீங்கள் போகக்குள்ளெல்லாம் நீங்களும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க தானே வேணும். அதான்.
அப்படி ஒரு வருத்தமும் இல்லை. ஏன்னா ஆம்புலன்ஸ்காரர்களை வந்து அவரோட நல்லா கதைச்சி எல்லாம் செஞ்சுட்டு தான் போவாங்க. அவங்கள எல்லாருக்கும் முன்னுக்கு சொல்லித்தான் போனவங்க ஆக்களுக்கு முன்னுக்கு.
ம்
அப்படி ஒரு இதுக்கும் இல்லை. தொற்ற வருத்தம் ஒன்றும் இல்லை, காயம்.
இவர் என்னப்ப இந்த அசையாதபடியா கொஞ்சம் வீக்கமா இருக்கு.
ம்
நடக்கல, காலெல்லாம் ஃபுல்லா வீக்கம்.
ஓ வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
ஓ சொல்லுங்க, உங்களுக்கு என்னண்ணா ஹெல்ப் வேணும், என்ன செய்கிறேன்னா?
எனக்கு நான் உதவி செய்கிறேன்டாண்ணா. மருந்து கட்டுறதுக்கு தான் நான் சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம்.
ஆ
இந்த எல்லாருக்கும் தெரியும், இந்த பக்கத்தில் இருக்கிற அயல்சனாவதுக்கும் தெரியும்.
ஆ
ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸுக்கும் இப்போ போகிறதுக்கு எடுக்க சொல்லி இங்கேயும் மருந்து இல்லை வரவேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஆ
கொஞ்சம் எனக்கு இந்த மருந்துகள் எடுத்து உதவி செய்யுங்கண்ணா.
அழாதீங்கண்ணா. இப்போ உங்களுக்கு என்ன உதவி என்ன வேணும் அப்படின்றா என்ன செய்து தரணும்?
சரி, அப்படி கேட்க மருந்து தான் நான் பெண்டேஜ் இந்த கோஸ் உள்ளுக்கு வச்சு கட்டுவாங்க.
மருந்து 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 பெண்டேஜ்
ஆ
இந்த பெட்டாலையும் செய்யும் பெரிய பெரிய பெண்ட் இந்த பெஞ்செல்லாம் கட்டி சரி வராருண்ணா.
ம் ஆ
இது வந்து நேற்று கட்டுனது, கலண்டு நிற்காது, கலண்டு எல்லாம்.
ம் சரி அண்ணா, எடுக்க. என்னன்னு சொன்னா எனக்கு அந்த தலை சுத்து வாரேண்ணா, அதால நான் கிட்ட வரலன்னு யோசிக்காதீங்க.
சரி சரி சரி.
இப்போ இதான் பிரச்சனை. எனக்கு அந்த ரத்தத்தை பார்த்தாலும் தலை சுத்து வாரது.
அவன்
நேற்று போய் பிளட் குளுக்கோஸ் விழுந்துட்டேன். அதான் அக்காட்ட மைக்க கொடுத்துக்கிட்ட வச்சு கேட்கேன்.
இந்த உதவி முடிஞ்சு எனக்கு ஒன்று எனக்கு கதைக்கல, அது என்ன எனக்கு அதான் பிரச்சனை.
ம்
இவங்க ரீக்க வழியாக பக்கத்தில் உடனே கூப்பிட்டோன்னே கண்ணியை கண்ணியை கூப்பிட்டு தருவாங்க.
ம்
ஒரு உதவி செய்யுங்கன்னா சாப்பிடலாம்.
சாப்பிட்றதுக்கெல்லாம் என்னம்மா என்ன உங்களுக்கு?
சரியான கஷ்டமாக வேலைக்கு போடுங்க, போய் நித்தாட்டியாச்சு.
ம் நீங்கள் ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்து நீங்கள்
ஃபஸ்ட்டு சரியா அறியுதா சரியா எடுத்துட்டோம். ம் சரி.
லவ் பண்ணி தானே நீங்கள் திருமணம் முடிச்சு நீங்கள்?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதான் அந்த பாசத்தில் நீங்கள் செஞ்சிருக்கீங்க இப்போ அந்த அக்கா உங்க கையை.
ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் திரும்ப வந்து இப்போ நீங்கள் லாமண்ணையை ஊற்றி பத்துனதுக்கு பிறகு உங்களை வந்து இப்போ திரும்ப காப்பாற்றினாரு,
பைக் பார்த்துட்டோம் நாங்கள் பார்த்தோம்.
ஓடி வந்து காப்பாற்றினாரு.
வேற ஒருத்தரும் இல்லை, நான் காப்பாற்றுறேன். எங்கள் அக்காவும் அம்மா மாமியாரும் இவையும்
ம்
மூணு பேர் தான். இந்த அப்படி எட்ட பீ புத்துறோம் எல்லாம் வாழ்றதெல்லாம் அவங்க பூட்டி
கத்தாதீங்கண்ணா, பிரச்சனை இல்லை, நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் உங்களுக்கு. இந்த நிற்கிற இடம் எல்லாம் வந்து உங்களோட தானே, சொந்த இடம் தானே? எல்லாம் கூட. பிள்ளைகள் ஏதாவது இருக்காண்ணா?
மூணு பேர்
மூன்று பேர் இருக்காங்க.
ஆ இப்போ மூணு பேர் எங்க?
இந்த இருக்காங்க கடைசியா.
இந்த இருக்கிற கடைசி ஆள்.
ஆ ஆ
இவரு ஹார்ட் ஆப்ரேஷன். அவரையும் கிளினிக் கொண்டு வரவர்.
ஆ ஆ
கொழும்பு எல்லாம் கொண்டு போனவங்க. கொழும்புக்கெல்லாம் கொண்டு போய் இப்போ காசு இல்லை கொழும்புக்கெல்லாம் கொண்டு வரதுக்கு. இந்த நேரம் இப்போ ஆறு மாசம் இப்போ இப்படி நடந்து ஆறு மாசம் அவங்களோட அக்காவை நான் பார்க்கணும். வேலைக்கு போய் நின்றுட்டாவ. அவைக்கு வேலைக்கு போயில எல்லாத்தையும் லீவ் எடுக்கல. மூணு லீவ் எடுக்கல.
ம்
லீவ் எடுத்த வேலையை அடிச்சாங்க. இந்த ஒரு மாசத்துக்கு கூட வேலைக்கு போயிடல.
இப்போ நீங்க அவங்களுக்கு யாருமா?
நான் அவட அம்மா, இது அக்கா, அது அப்பா, அந்த நிற்கிற அம்மா, அவட்ட அம்மா பக்கத்துல நாங்கள் எல்லாரும் இருக்கோம்.
ஆ ஆ ஆ. அப்போ உங்களோட இந்த எல்லாரும் ஒன்று கூட்டு குடும்பமா இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு வரு வருமானம் என்ன?
வருமானம் ரெண்டு புருஷனுக்கு வருத்தம், காட்டு காட்டு பிரச்சனை அவரும் வார்டில் இருந்தவர் ஒரு ஆள் தான்,
ஒரு ஆள் உழைச்சா எல்லாரும்
ம்.
மகன் ஒரு ஆள் இருக்காரு, அவரும் பெருசாக வேலைக்கு போகிறன்ற குறைவுதான்.
ம்.
என்ன செய்யற எல்லாரும் வாங்க எல்லாரும் பார்க்குறது, நாங்களும் அவங்களும் சேர்ந்து பார்க்குறோம்.
சரி, இப்போ உங்களுக்கு இப்ப இந்த இடத்துல ஏதாவது தொழில் ஒன்று செஞ்சிடணும்னு என்ன ஏதாவது தொழில் செஞ்சிருந்தா இப்போ உங்களோட குடும்பம் பார்த்து
தொழில் அவைக்கு எதை நான் ஒரு தொழில் ஒன்று செய்து கொடுங்க.
கஷ்டம் எங்களுக்கு இல்லை, அவைக்கு அவட குடும்பத்துக்கு செய்யுங்க, எங்களுக்கு அவைக்கிற குடும்பத்துக்கு செஞ்சு கொடுங்க.
அவ அவைக்கு தான் கொஞ்சம்
என்ன செய்ய போறீங்களோ அவகிட்ட கேட்டு செய்யுங்க, அவகிட்ட கேட்டு அவர்கிட்ட கேட்டு செஞ்சு கொடுங்க.
ம்.
எங்களுக்கு தேவையில்லை. அவைக்கு பிள்ளைகள் முண்டிருக்கு, ரெண்டு பேர் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க,
ஆ.
மூத்தவைக்கு பத்து வயசு, ரெண்டாவது ஏழு வயசு, இவருக்கு நாலு வயசு.
ம்.
ரெண்டு பேர் போயிட்டாங்க. இவர் தான் கடைசியா, இவருக்கும் சுகம்.
ஓகேம்மா. அண்ணா அடுத்தது இப்போ என்னன்னு சொன்னா இந்த இருக்கிற இந்த கொட்டி இருந்தது எல்லாம் வந்து உங்களோட தான், என்ன உங்களோட தான்.
ம்.
ம். இப்போ ஏதாவது தொழில் அக்காவுக்கு செய்து கொடுக்கணும்னு சொன்னா, இல்லாட்டி அக்கா நீங்க ஏதாவது தொழில் செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு என்ன தொழில் அக்கா செஞ்சிருந்தா செய்வீங்க?
நாங்க தொழில் செய்யறதுக்கு தான் கேட்டேன். இப்ப எல்லா இடத்தையும் ஓடி திரிஞ்சேன்னா மரக்கறி வியாபாரம் கடமாய் செட்மாய் அடிச்சுட்டு மரக்கறி துணி அதுகள் வச்சு விற்போம் அப்படித்தான் கேட்டுனாங்க.
ம். ம். ம்.
அது ஒருத்தையும் கிடைக்கல.
குளறாதீங்க அக்கா, அக்கா தான் எனக்கு, குளறாதீங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம். இப்போ நீங்கள் இப்போ உங்களோட இந்த இருக்கிற இடத்துல இருந்து ஏதாவது செய்யல அப்படி இல்லாட்டி?
இருக்கிற இடத்துல இருந்து முன்னுக்கு தட்டி மாய் அடிச்சு மரக்கறி வியாபாரம் செய்வோம்
ஆ.
தையல் மிஷினை அப்படியே
ஆ.
அப்படி கேட்டா தையலும் தெரியும்.
தையலுக்கு தைப்பாவும்.
தையல் மிஷினுக்கு எல்லா இடத்தையும் ஓடி திரிஞ்சு அதுவும் கிடைக்கல.
ஆ, அப்போ தையல் மிஷின் வாங்கி தந்தா உங்களுக்கு அதில் எப்படி என்ன மாதிரி ஆர்டர் வருமா?
தை ஓ தைக்கிறதுக்கு தெரியும்.
ஆ.
கோசெல்லாம் முடிச்சு நாங்க எல்லாம்.
ம்.
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் செக்யூரிட்டி வேலை செய்தவ செய்துட்டு இவர் செஞ்சதால கொஞ்சம் வேலைக்கு போகாம இருக்காங்க.
ஆ. ம்.
இவரை பார்க்குற இப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் பிள்ளைகளையும் பார்த்து கொஞ்சம் பராமரிச்சு கொஞ்சம் கஷ்டம்.
நாங்க இவை நானும் தான் இவரை பார்த்து கொண்டு இருந்தேன். இவர் இப்படி இருக்கக்குள்ள
ஆ.
இப்போ ஒரு மாசமாவே லீவ் எடுத்துட்டா இப்போ இவரை கொஞ்சம் இதமா இருக்கு.
ரெண்டு பேரும் தான் பார்த்து நாங்க. அப்போ இடைவேளை நைட் வருவாவு, நைட் வந்தா இனி அவரோட கதைச்சி இது செஞ்சு இதை பகலையில ஃபுல்லா அக்கா கரையும் பார்க்குறவ. டாய்லெட் போனாலும் சரி என்ன செஞ்சாலும் அவ தான் பார்ப்பாவு. நான் போறல பெருசா, நான் போய் கிட்ட போக மாட்டேன். என்னடா நான் மாமி விட்டு நான் போறல கிட்ட அக்கா போய் எல்லாம் செய்வாவு. அவட புள்ள இந்த புள்ள மாதிரி தான் இப்ப அவரை பார்க்காவு. அவ எல்லாம் செய்யறவ. நீ அவ வந்ததுக்கு பிறகு இந்த அண்ணாட அக்கா, அது அம்மா, இது அப்பா, இந்த இது இந்த ரெண்டு மருமகன்.
ஆ, இந்த நிற்கிறது வந்து அந்த அண்ணாட அக்கா. ஆ. ஆ, சரி
அப்படி எனக்கும் சுகம் இல்லை, எனக்கு இவ்வளவுதான் என்ன செய்யற.
சரி. அழாதீங்க அக்கா. இப்போ என்னென்ன அடுத்து நாங்கள் இந்த வீடியோ எடுத்து உதவி கேட்டு உங்களுக்கு தையல் மிஷின் வேணும் இல்லை அண்ணாவுக்கு ஒரு நிரந்தர உதவி தேவைன்னு கேட்டு நாங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் உங்களோட வீடியோ போடுவோம். அது பரவாயில்லையா?
அவர் பிரச்சனை இல்லை, என்ன கொஞ்சம் ஆ சரி சரி இல்லை அது பிரச்சனை இல்லை, போடுங்கண்ணா, போடுங்க, பிரச்சனை இல்லை.
இப்போ இல்லை உங்களோட நாங்கள் எடுக்கவே இல்லை, உங்களோட முகத்தை நாங்கள் எடுக்கவே இல்லை. ஆ.
என்னண்டா இப்ப எல்லாம் ஹாஸ்பிட்டலாலேயே இப்ப வர கைவிட்டாப்புலதான். இப்ப வேற எப்படியாச்சும் சுகப்படுத்தி எடுக்கணும்.
ம்.
இப்படியே இருந்தா அது இப்படியே இருக்கிறதும் இல்லை தானே. நான் இப்படியே நாங்க வரப்ப சுகப்படுத்தி இருக்கோம். அந்த மருந்து கட்டுனா தான் வர்ற காய மாறி ஃபுல்லா அவர் வந்து எல்லா இடத்தையும் மருந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி ஆறு மாசத்துக்கும் கட்டியலுமான அளவு கட்டியாச்சு. இப்ப மருந்து தான் எங்களுக்கு துப்புரவா இல்லை.
ம்.
மருந்து பெண்டேஜ் கோஸ் அது ஒன்றுமே இல்லை.
இயலாத உங்களோட
விலங்கலண்ணா.
இயலாத கஷ்டத்தில் உங்களோட வந்திருக்கிறது. அவருக்கு
ம். இப்போதைக்கு நீங்க இந்த உங்களோட சாப்பாடு செலவுக்கு வேற தேவைகளுக்கு என்ன காசு செய்றீங்க சொல்லுங்களேன்.
எல்லாம் அம்மாவும் மச்சாலாக்கணும் தான் பாக்குறேன். இங்க இல்லாட்டி அங்க, அங்க இல்லாட்டி இங்க, அப்படித்தான் சாப்பிட்டு இருக்கிறேன்.
அப்படிதான். அது வேற. இப்ப நீங்க ஒரு கூட்டு குடும்பம் அப்படி எல்லாரும் கொண்டாடிக்கீங்க, அப்ப செலவுகளும் கூட வரும்.
ஓ.
ஒன்றாக
ம். சரி, நான் ஒன்றும் யோசிக்காதீங்க. என்னடா உங்களோட போட்டோ இந்த போட்டோ அனுப்புனீங்களாக்கா? ஆ.
இருந்திருக்கும்.
இதெல்லாம் வரீங்க வாங்க. என்ன காட்டுங்க. சரி, ஓகே. என்ன என்னன்னு சொன்னால் அந்த வீடியோ எடுத்து கொண்டு இருந்த நம்மளோட கேமராமேன் பொடியன் வந்து தலை சுற்றி வந்து நல்ல பக்கம் அந்த இருந்து கொண்டிருக்காரு ஏழு ஆளால். திரும்ப இன்னொரு பொடியன் வந்து கூட வந்தவர், அவரை வச்சு நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். எனக்கு வந்து அந்த தலை சுற்றி வார நான் முன்னாடி வீடியோவிலையும் சொல்லி இந்த சஜிந்தனுக்கு எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ண போகல விழுந்துட்டேன். இப்போ எல்லாருக்கும் வந்து எல்லாம் ஒத்து வராது தெரியும் தானே. அப்போ சரியாக்கா, ஓகே, ஒன்றும் யோசிக்காதீங்க. இதில் வந்து அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே நான் ஏதாவது ஒரு உதவி அரேஞ்ச் பண்ணிட்டு வரணும்னு தான் வந்தேன். நான் அப்படி ஒரு சூழ்நிலையாக இருந்தேன். எனக்கு பார்த்தோன்னே விளங்கிட்டு இப்போ இருந்தாங்க. இதில் ஒரு பதினாயிரம் இருக்கு, எண்ணி பாருங்க அக்கா. மைக்கியம் வச்சுட்டு நீங்கள் ஒரு எண்ணி பார்த்து சொல்லுங்க.
பதினையாயிரம் ரூபாய் இருக்குது.
ஆ, இந்த உதவியை கனடாவிலிருந்து தீபன் அடுத்தது தீ தீபா என்கின்ற இவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. மொத்தமாக நாற்பதாயிரம் காசு போட்டாக்கா அதை பிரித்து பிரித்து கஷ்டப்படுற இடத்த கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு இப்போ முதல் கட்ட உதவியாக நாங்கள் இந்த ஒரு பதினையாயிரம் ரூபாய் எடுத்து வந்தோம்.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களை வந்து வீடியோ எடுத்து போகல சந்திக்கல.
ஓ.
அப்போ அதுக்கு பிறகு வேறு வரக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இப்போ இந்த உதவி செய்த அந்த அண்ணாவங்க அக்காவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த உதவி செஞ்ச அந்த அண்ணா அக்காவுக்கு நல்லா நன்றி என்று நான் சொல்லுவேன். என்னண்டா அவங்களும் ஒரு கஷ்டத்துல இருந்திருப்பாங்க நினைக்கிறேன். அதான் உடனே இப்படி ஒரு உதவி செஞ்சிருக்காங்க. உண்மையாவே அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
சந்தோஷமா இருக்குது. நீங்க எப்படி இப்ப நான் வந்து சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். நான் இந்த இடத்த இந்த காசு இன்றைக்கு சாப்பாட்டுக்கு உதவி இருக்கின்றக்குள்ள அவங்க சத்தியமா அவங்களுக்கு நன்றி நல்லா தெரிவித்துக் கொள்றேன்.
சரி, ஓகே அக்கா. என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ மரக்கறி கடை இல்லைன்னு சொன்னால் தையல் மிஷின் ஒன்று கேட்டிருந்தீங்க.
ஓ
நாங்கள் ரெண்டுக்கும் ட்ரை பண்ணுறோம் அக்கா. எது கிடைக்குதோ அதை கொண்டு தரோம்.
ஓ
சில வேலைகளில் உதவி கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம்.
ஓ தெரியும்.
அது எங்கட எங்கட இல்லை எங்கட இல்லை.
ஆமா அது தெரியும். கடவுள் என்ன எழுதியிருக்கிறாரோ அதான் கிடைக்கும் கண்டிப்பா.
ஆனால் நான் மேக்சிமம் கூட ட்ரை பண்ணுவேன்.
ஓ
ஏன்டா நிலைமை பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கும் விளங்கும். அந்த எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. வீடியோவில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். இப்போ உங்களோட குடும்பமும் கூட்டு குடும்பமாக எல்லாரும் வந்து வாழ்கிறாங்க. அப்போ இந்த அக்கா வந்து ஒரு தொழில் செஞ்சு அவங்களையும் பார்த்து கொள்வாங்க. உங்களுக்கு ஒரு தையல் மிஷின் எடுத்து கொடுத்தா. சரி அக்கா, நாங்கள் இப்போ
எனக்கு இப்ப இவர பிரச்சனை மட்டும் இல்லை, இவருக்கு அடிக்கடி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறேன்.
வெறும் காட்டு பிரச்சனை செஞ்ச நாங்கள்
இவர் ஹார்ட் சர்ஜரி செஞ்சிட்டோம்.
உங்களோட மகன் தான் நின்று
ஆனா அவர் ஓ இவர் டவுன் சிங் பேபி.
கடைசியாக
ஆனா சர்ஜரி செஞ்சிட்டோம், இருந்தும் கதைக்கிற இல்லை இப்ப அவர்.
இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா என்னுடைய மகன். இப்போ இவருக்கும் வந்து ஹார்ட் பிரச்சனை, ஆப்ரேஷன் எல்லாம் செய்திருக்காங்க. உங்களோட பிரச்சனை. இந்த ஐயா வந்து அந்த அண்ணா என்னுடைய அப்பா. இந்த ஆப்ரேஷன் வெட்டிருக்காங்க.
டியூப் வச்சிருக்காங்க உள்ளுக்குள்ள.
உள்ளுக்குள்ள டியூப் வச்சிருக்காங்களாக்கா?
ஓ பிளாஸ்டிக் சீப் ஒன்று வச்சிருக்காங்க.
கொழும்புல செய்த நாங்கள்
ஆ, இப்போ அவருக்கு வந்து எவ்வளோக்கா செலவாகுது மாதம்?
அவருக்கு என்னன்னா அடிக்கடி சளி வந்து அடைச்சா மூச்சு எடுக்க மாட்டியாரு.
ம்
ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வைக்கிறாங்க, வச்சுதான் சரி வரும்.
ம்
இப்ப இதோட மூன்று பல்லும் வந்து சர்ஜரி பண்ணி எடுத்துனாங்க.
ம்
பல்லு சூத்த அடைச்சி இருந்தது.
கொழும்பும் கொண்டு போனோம் கொழும்பு.
அதுக்கப்புறம் மூக்குக்குள்ள ஒரு சவு வளர்ந்துருந்து அதையும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டோம்.
ம்
மூன்று தடவை இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க ஆளுக்கு.
ஆ
அதுல நிறைய தடவை இப்ப இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு நல்லா இருப்பார். மூணு நாள் சளி வந்து அடைச்சா ஹாஸ்பிட்டல்ல ஒன்று ஒரு பன்னெண்டு பத்து நாள் அப்படி இருப்போம்.
ம்
இருந்துதான் சரிப்படுத்திட்டு வேற
ம்
ஒரு சரியான முறையில் கதைக்கல இல்லை.
அந்த இதுல இப்ப இல்ல கதைக்கிற இல்ல, அவர் கதைக்க மாட்டேரு.
ஆ இருக்காங்க. ஆ சரி ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுக்கு வந்து மொத்தமாக எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு மூணு
மூன்று பேர். வந்து எத்தனை ஆள்?
மூன்றாவது.
மூன்றாவது. அழாதீங்க ஐயா.
நமக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க வேதனையாக தான் இருக்கு. என்ன இருக்குது?
பாருங்க, இப்போ தற்செயலாக வந்து அந்த அண்ணா திடீரென்று எடுத்த முடிவால வந்து இப்போ குடும்பமே வந்து ஃபுல்லாக கஷ்டப்படுது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களா இருந்தாலும் யாருமே வந்து இப்படியான முடிவுகளை வந்து எடுக்காதீங்க.
சுகப்பட்டான்னா போதும்.
ம்
நாங்கள் யார்கிட்ட போய் கேட்குறது?
நீங்கள் சொந்த பூர்வீக குடி வந்து இந்த இடம் தானே ஐயா?
ஓ, நான் ஊர் இல்லையா?
நீங்கள் நூறு இல்லையா? அந்த கதைக்கும் அந்த கதையில வந்து விளங்குது. நீங்கள் நூறு இல்லையா?
அவ வந்து இங்கே.
இங்கே வந்து நீங்கள் இப்போ அந்த அம்மா வந்து லவ் பண்ணி திரும்ப முடிச்சு?
ஓ, அவங்க அப்பா அம்மா பேசி அப்பா அம்மா பேசி சொ சொந்த மச்சான் தான் அவன்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம் ஐயா. அப்புறம் அடுத்த ரொம்ப வாரோம் ஐயா. சரியா, நான் போயிட்டு வரேன். வேற ஏதாவது பேச வருங்க, குளறாதீங்க சரியா? பரவாயில்ல, நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம்.
தொழிலை பார்த்து இதை வைக்கி அவருக்கு கொஞ்சம் நன்றி கொஞ்சம் உதவி செய்யணும்னா
இல்லை, நான் உண்மையா இதுல என்ன சொல்றேன்டா, எங்க எந்த குடும்பத்தை பார்த்தாச்சு இதுல இருக்கிற இந்த இப்படியான ஒரு முடிவு ஒருத்தர் எடுக்கக்கூடாது. இப்ப ஆறு மாசம் அவ்வளவு ஒரு குடும்ப தலைவன் உழைக்கலாட்டி அந்த வீடு எப்படி இருக்கும்?
என்ன அந்த கொஞ்சம் இப்ப ஒரு மூன்று நாள் அப்படி போனா கொஞ்சம் மனம் இருக்கும்.
உண்மையாவே சொல்றேன், என்ன வித கோபம் வந்தாலும் இப்படியான ஒரு நிலைக்கு யாருமே தள்ளப்படாதீங்க.
அதால ஆட்களும் கொஞ்சம்.
வேணாட்டி விட்டுட்டு இருங்க. கடைசி மட்டும் இப்படி ஒரு முடிவு ஒருத்தர் எடுக்காதீங்க. எடுத்து அந்த குடும்பம் படுறது எங்களோட ஒரு குடும்பம் உதாரணம் அதுக்கு.
உண்டாப்பா. சரி அண்ணா, அவர் அல்ற நீங்க குளற குளற நீங்க குளறாங்க, நீங்க பார்த்துக்கொள்ளுங்க அவரு. அண்ணா நாங்கள் போயிட்டு வரோம், குளறாதீங்க. நாங்கள் திரும்ப வந்து எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம் சரியா? நீங்கள் ஏதும் பண்ணா அக்காட்ட சொல்லுங்க, அந்த அக்கா வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்வாங்க. சரி வாரமா அண்ணா? ஆ சரி, ஓகே அண்ணா. அப்போ நாங்களும் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். இந்த உதவியை செய்த கனடாவில் இருக்கக்கூடிய தீபன் அண்ணாவுக்கும் தீபா அம்மாவுக்கும் வந்து மிச்சம் கோடான நன்றிகள். மொத்தமாக நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாய் போட்டிருந்தீங்க. அதில் ஒரு தொகை பணத்தை பதினையாயிரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கோம் முதல் கட்டமாக. மேலதிகமாக இருக்கக்கூடிய உங்களோட பணத்தை வந்து இன்னும் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். வந்தவங்க உங்களுக்கு மேலதிகமாக உதவி தேவை இந்த அக்காவுக்கு வந்து ஒரு தையல் மிசின் வாழ்வாதார உதவிக்காக வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ. உங்களால் முடிஞ்சா முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. முடியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகளுக்கு பகிர்ந்து உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க. நான் நிற்க எங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி அந்த அக்கா வளர்ந்து கொண்டிருக்காங்க, அந்த அண்ணா உறவு காட்டுறாங்க, ஐயா உறவு காட்டுறாங்க. ஆஹ் தம்பியை பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்குது. அப்போ தம்பி வந்து தம்பியாலையும் வந்து பேச முடியாது. சரி, ஓகே அண்ணா, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட இந்த விடைபெறுகின்றேன். உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட பாய்.